அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் இந்த தெய்வத்திடம் சொல்லு, உன் கஷ்டம் இருந்த இடம் தெரியாமல் போகும். உன் மனம் அமைதியாகும். உன் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். கஷ்டம் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு கஷ்டம். நீங்கள் யார்கிட்டனாலும் பேசி பாருங்க. முதல் பத்து நிமிடம் வேணா நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் தொடர்ந்து அவங்களோட பேசும்போது அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கஷ்டங்களை அவங்க வெளிப்படுத்துவாங்க. ஒரு சிலர் கஷ்டத்தை மட்டுமே வெளியில் சொல்லிகிட்டே இருப்பாங்க, சந்தோஷத்தை சொல்லவே மாட்டாங்க. ஒரு சிலர் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கிட்டு சந்தோஷத்தை மட்டும் வெளிப்படுத்துவாங்க, கஷ்டத்தை வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் ஒவ்வொரு மனிதனுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கடனாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு கஷ்டம். ஒரு மனிதன் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், முன்னேற்றத்தோடு இருக்கணும், சுபிக்ஷமாக வாழணும், பதினாறு செல்வமும் சேரணும் அப்படின்னா இந்த தெய்வத்தோட அருள் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எப்பெல்லாம் என்னால் என் பிரச்சனையை தீர்க்க முடியல, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்த கடவுளே அப்படின்னு நினைக்கும் போது மனதார நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அதே இடத்துல அமர்ந்து உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்திடம் நீங்கள் உங்கள் கஷ்டத்தை சொல்லும்போது அந்த கஷ்டமானது இருந்த இடம் தெரியாமல் போகும். குலதெய்வம் தெரியாதவர்கள் முருகனை நினைத்து கொள்ளலாம். முருகனை மனதார நினைத்து சொல்லுங்க, எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டத்தை தீர்த்துக்கூட இறைவா அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. உங்கள் மனம் இலகுவாவதை உங்களால் உணர முடியும். ஏன்னா ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்திற்கு தேவை குலதெய்வத்தோட அருள் தான். உங்கள் கஷ்டத்தை குலதெய்வத்திட்ட சொல்லும்போது முன்னோர்கள் அனைவரும் அதை கேட்டு உங்கள் கஷ்டத்தை சரி செய்கிறதுக்கான சூழ்நிலையை உங்களுக்கு உண்டாக்கி கொடுப்பாங்க. மிக மிக எளிமையான விஷயந்தான். இதை உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் கஷ்டம் வரும்போது நீங்கள் கடைபிடிச்சு பாருங்கள், மாற்றத்தை கண்கூடாக பார்க்க முடியும். நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். ஒரிஜினல் கருங்காலியால் செய்யப்பட்ட கருங்காலி மாலை இப்போ ஐம்பது சதவீத ஆஃபரில் போயிட்டுருக்கு. ரூபாய் ஐநூறு மட்டும்தான் கருங்காலி மாலை. அது மாதிரி பஞ்சமி தீப வசிய எண்ணெய், ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் உரிய வசிய தாயத்துகள், சர்வ மகா யந்திரம், காரிய சித்தி யந்திரம், சகல சர்வ சகல வசிய தாயத்துன்னு எல்லா பொருட்களுமே இருக்குது. உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two பூஜை பொருட்கள் எது தேவைப்பட்டாலும் அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதை எப்படி வாங்கணும், எப்படி உபயோகப்படுத்தணும் எல்லாமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சொல்லி கொடுக்குறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.